அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஜனவரி ஐந்தாம் தேதிக்கு பிறகு kanni rasi நேயர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன விஷயங்களானது நடக்க போகிறது, இவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா பின்னடைவுகளை இவர்கள் சந்திப்பார்களா, இவர்கள் எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க போகின்றார்கள், அதேபோல் இவர்களுடைய தொழில் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்க போகுது, இது போன்ற எல்லா விஷயத்தையும் தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை kanni rasi நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க இந்த பெல் ஐக்கானே வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். வரப்போகின்ற ஜனவரி ஐந்தாம் தேதி என்று வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதமானது வருகிறது. இந்த சஷ்டி விரத நாளுக்கு பிறகு இந்த kanni rasi நேயர்களுடைய வாழ்க்கையில் என்ன விஷயங்கள்லாம் மாறப்போகிறது, அவர்கள் எந்த விஷயங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், இது போன்ற எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சஷ்டி விரதத்தினுடைய நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா பல முக்கிய கிரக மாற்றத்தினுடைய சேர்க்கையானது ஏற்படுதுங்க. ஸோ அதனுடைய தாக்கங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த kanni rasi நேயர்களுடைய வாழ்க்கையில் பலவித மாற்றத்தை ஏற்படுத்துது. அதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த kanni rasiக்காரர்களுக்கு இந்த முருகப்பெருமானினுடைய அருளாசியானது கிடைக்கணும் அப்படின்னா அவர்களுடைய வழிபாடை வந்து பார்த்திங்கன்னா தவறாமல் செய்து கொண்டு வர வேண்டும். சஷ்டி விரதத்தின் போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா முருகனுடைய வழிபாடை தவறாமல் செய்து கொண்டு வர வேண்டும். இப்படி செய்வதனால நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது இருக்குங்க. இவர்களுக்கு இந்த ஜனவரி ஐந்தாம் தேதி என்று கிரக நிலைகளானது எந்த மாதிரி இருக்குது, அதனுடைய அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இந்த kanni rasiக்காரர்களுக்கு கிரக நிலைகள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது ராசியில் வந்து பார்த்திங்கன்னா கேது, தைரிய வீரியஸ்தானத்தில் புதன், சுகஸ்தானத்தில் சூரியன், பஞ்சமஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரேகஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி, களத்திரஸ்தானத்தில் ராகு, பாக்கியஸ்தானத்தில் குரு, லாபஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய் என வந்து பார்த்திங்கன்னா கிரக நிலைகளானது உள்ளது. இந்த கிரக நிலைகளினுடைய அடிப்படையை வைத்து பார்க்கும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா kanni rasiக்காரர்களுக்கு பலவிதமான மாற்றங்களானது ஏற்படுதுங்க. கொஞ்சம் பாதகமாகவும் கொஞ்சம் சாதகமாகவும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இவர்களுக்கு இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா வீண் பிரச்சனையால் மனக்குழப்பங்களானது ஏற்படலாங்க. பயணங்களில் இருந்து வந்த தடங்களும் நீங்கும். ஆறாம் இடத்தில் சனி இருப்பது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கவனத்தை செலுத்த வேண்டும். அதேபோல் எடுத்த காரியத்தையுமே நீங்கள் செய்து முடிப்பதில் தடைகளானது உங்களுக்கு உண்டாகும்.
வழக்குகள் சம்பந்தமான விஷயங்களிலுமே மிகுந்த எச்சரிக்கையானது வந்து பார்த்திங்கன்னா அவசியம் தேவை. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகங்களானது இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வந்து இருந்த தடைகளுமே தாமதங்களுமே இப்பொழுது நீங்குங்க. போட்டிகளானது சமாளிக்கக்கூடிய திறமைகள் உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமைகளானது ஏற்படுங்க. சக ஊழியர்கள் மேல் அதிகாரிகளிடம் இருந்து வந்த மனக்கசப்பு மாறும். குடும்பத்தில் நிம்மதியானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்புகளானது அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த மனலேசல்களானது மறைந்து ஒற்றுமையும் ஓங்குங்க. பிள்ளைகளிடம் பாசமானது அதிகரிக்கும். பெற்றோர்கள் உறவினர்களினுடைய அரவணைப்பானது அதிகமாகும். பெண்களுக்கு பயணங்களில் எதிர்பாராத தடங்களானது உண்டாகலாம். யோசித்து செய்யக்கூடிய காரியங்களானது சாதகமான பலனையை உங்களுக்கு கொடுக்கும். கலைத்துறையினருக்கு புதிய ஆர்டர்களினுடைய விஷயமாக வெளியூர் செல்லவும் நேரிடும். பழைய பாக்கிகள் வசூலிப்பதில் வேகத்தை காண்பீர். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்திட நினைப்பவர்கள் அதற்கான ஆலோசனைகளில் ஈடுபடுவது நல்லது. அரசியல் துறையினருக்கு வேலையாக முக்கிய நபர்களை சந்திக்க வேண்டியும் இருக்கு. கொடுத்த கடனை திருப்பி வாங்க முயல்வீர்கள். வீண் வாக்குவாதங்களானது உங்களுக்கு ஏற்படலாம். கவனமாக பேசுவது நல்லது. நண்பர்களிடம் முக்கிய விஷயங்களை ஆலோசனை செய்வதையும் அடுத்தவர்கள் பற்றி பேசுவதையும் தவிர்ப்பது நல்லதுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் எதிர்பாராத முன்னேற்றங்கள் கிடைப்பதில் தடைகளானது ஏற்படலாம். கவனமாக படிப்பது நல்லது. மேலுமே சிலர் வந்து பார்த்திங்கன்னா தொழில் நிமித்தமாக வெளியூர் அல்லது நீண்ட தூரம் பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய நிலைகளானது ஏற்படலாம். கலைஞர்கள் சீரான நிலையில் வந்து இருப்பார்கள். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்களானது உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் பணப்புழக்கங்கள் கடந்த காலங்களை விட மிக அதிகமாகவே வந்து இருக்குங்க. உங்களுடைய செயலில் வேகங்களானது பிறக்கும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களானது நிறைவேறுங்க. அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், நிர்வாகத்துறைகளைச் சேர்ந்தவர்கள், மருத்துவர்கள், ரசாயனத்துறையில் உள்ளவர்கள், விஞ்ஞானிகள் இவர்கள் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தங்களுடைய துறை துறைகளில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சியும் காணலாம். நிலம், வீடு, மனை, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேர்க்கையோ அல்லது அவற்றால் ஆதாயமோ வந்து பார்த்திங்கன்னா கிடைக்க பெறுவீர்கள். மாணவ மணிகள் தங்களுடைய திறமைக்குரிய வளர்ச்சியை இப்பொழுது காணலாம். கலைத்துறையினர் எப்பொழுதும் போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. சமுதாய நலப்பணியாளர்களுக்கு பாராட்டுகளானது இப்பொழுது குவியும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் ஆக்கம் தரும். மேலுமே இந்த மாதத்தில் நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு பிரச்சனைகளையும் மிக சாதுரியமாக வந்து பார்த்திங்கன்னா கையாளுவீர்கள். உங்களது யோசனைகளை மற்றவர்கள் கேட்டும் அனுசரித்தும் செல்வார்கள். உங்களை உதாசீனப்படுத்தியவர்கள் மீண்டும் திரும்பி வருவார்கள். எதையுமே ஆலோசனை செய்து முடிவெடுங்கள். தெய்வ நம்பிக்கைகளும் சடங்குகளும் சம்பிரதாயங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நாட்டங்களானது இப்பொழுது அதிகரித்து காணப்படும். உங்களுடைய செயல்பாட்டினால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய குடும்பத்தினருக்கு நன்மைகளானது ஏற்படும்.
மங்களகாரகன் செவ்வாய் ராசியில் இருப்பதனால நிலம், வீடு, மனை ஆகியவற்றில் இருந்த சிக்கல்களானது விலகி நன்மையும் உண்டாகும். குடியிருக்கக்கூடிய வீட்டினை மாற்றவும் சிலருக்கு வாய்ப்புகளானது உண்டுங்க. வேலை இழந்தவர்கள் மீண்டும் பார்த்தீங்கன்னா பணியில் சேர பொன்னான காலங்கள் இது அப்படின்னே வந்து சொல்லலாங்க. அதே போல் தொழில்துறையாளர்களுக்கு இந்த மாதங்கள் முழுக்கவே பணிகளானது இருக்கும். வேலையாட்கள் அமைதியாக போவார்கள். கலைத்துறையினருக்கு நற்பெயரும் கீர்த்தியும் வந்து சேரும். அரசியல் துறையினருக்கு பொருளாதார வசதிகளும் பெருகும் வாய்ப்பான காலங்கள் இது. சிலருக்கு புதிய சொத்துக்கள் வாங்கவும் பாக்கியமானது ஏற்படுங்க. மாணவ மணிகளுக்கு கேளிக்கைகளில் ஈடுபட வந்து பார்த்தீங்கன்னா மனமானது அலைபாயலாம். எச்சரிக்கையானது அவசியம். இந்த மாதத்தில் உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வேலை பளு ஏற்பட்டாலும் எப்படியாவது செய்து முடித்து விடுவார்கள். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பும் இருக்கும். குடும்பத்தில் இருப்பவர்களுடன் ஏதாவது ஒரு வகையில் வாக்குவாதங்களானது உண்டாகுங்க. அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு மனஸ்தாபங்களானது உண்டாகும். இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சகோதரர்களிடம் கருத்து வேற்றுமைகளானது ஏற்படலாம். வெளியூர் பயணங்கள் செல்ல வேண்டியும் இருக்கும். அடுத்தவர்களிடம் பேசும்போது யாரை பற்றியும் விமர்சிக்காமல் இருப்பது நல்லது. பண வரவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது தாமதங்களானது இருக்கும். இந்த மாதத்தில் கல்வியில் பின்தங்கிய நிலைகள் மாற கூடுதல் கவனத்துடன் அதிக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிப்பது அவசியம். காரிய தடை தாமதம், அதேபோல் வீண் அலைச்சலானது ஏற்படும். எதிலுமே கவனங்கள் தேவை. இந்த மாதத்தில் உத்தியோகத்தில் நீங்கள் பிரகாசிக்கலாம். உங்களுடைய முயற்சிகளுக்கு நிர்வாகத்திறனிடம் இருந்து பாராட்டும் அங்கீகாரமும் வந்து கிடைக்குங்க. இந்த மாதத்தில் நீங்கள் கணிசமான சம்பள உயர்வையும் வந்து பெறலாம். நிறுவன முன்னேற்றம் குறித்த உங்களுடைய கருத்துக்களுக்கு சக பணியாளர்கள் பக்கபலமாக வந்து இருப்பார்கள். புதிதாக தொழில் தொடங்க விரும்பக்கூடிய kanni rasi அன்பர்கள் குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்குவது நல்லது. ஏற்கனவே தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய kanni rasi அன்பர்கள் லாபங்களுக்கான சிறிது காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையை காக்க வேண்டும். காதலர்களுக்கு இது ஒரு சோதனை காலகட்டங்களாக காணப்படுங்க. அதேபோல் உங்களுடைய துணை உங்களிடம் வந்து பார்த்திங்கன்னா கடுமையாக நடந்து கொண்டாலுமே நீங்கள் பொறுமையை காக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய உறவில் மூன்றாவது நபரினுடைய தலையீட்டை அனுமதிக்காதீர்கள். திருமணமான தம்பதிகளினுடைய உறவில் வந்து பார்த்திங்கன்னா சில சிக்கல்களானது இருக்கலாம். சிறு கருத்து வேறுபாடுகளானது எழலாங்க. வெளிப்புற காரணிகள் உங்களுடைய உறவை வந்து பார்த்திங்கன்னா பாதிக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். இந்த மாதங்கள் உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் கல்வியில் வந்து பார்த்திங்கன்னா சில சவால்களை சந்திக்க நேரிடும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த kanni rasiயில் உள்ள உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இந்த மாதத்தில் சிலர் வந்து தொழில் நிமித்தமாக வெளியூர் அல்லது நீண்ட தூரம் பயணத்தை மேற்கொள்ள வேண்டிய ஒரு நிலைகளானது உருவாகும். கலைஞர்கள் சீரான நிலையில் வந்து இருப்பார்கள். அதிக சிரத்தை எடுத்தால்தான் புதிய ஒப்பந்தங்களானது உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. ஆனால் பணப்புழக்கங்கள் கடந்த காலங்களை விட இப்பொழுது அதிகமாக காணப்படும்.
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களுடைய பாக்கியங்களானது இப்பொழுது வெளிப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். செயலில் வேகங்களானது ஏற்படும். அரசு சம்பந்தப்பட்ட காரியங்களானது நிறைவேறுங்க. அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்கள், நிர்வாகத்துறைகளைச் சேர்ந்தவர்கள் இவர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது பொன்னான காலங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதேபோல் உங்களுடைய துறையில் வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சியும் நீங்கள் காணலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நிலம், வீடு, மனை, வாகனம் போன்ற சொத்துக்கள் சேர்க்கையோ அல்லது அவற்றால் ஆதாயமோ கிடைக்க பெறுவீர். மாணவ மணிகள் தங்களுடைய திறமைக்குரிய வளர்ச்சியை இப்பொழுது காண்பீர்கள். கலைத்துறையினர்களினுடைய எண்ணங்களானது ஈடேறுங்க. சமுதாய நலப்பணியாளர்களுக்கு பாராட்டானது குவியும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புகள் உங்களுக்கு ஆக்கத்தை ஏற்படுத்தும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.